அக்காவுடைய கால
எங்க அக்கா விஜயலட்சுமி அக்கா, எனக்கு உங்கள்கிட்ட தான்க்கா நிறைய கேள்வி இருக்குக்கா. என் கேள்விக்கெல்லாம் கொஞ்சம் பதில் சொல்றீங்களா? இப்பதான் உங்க வீடியோ பார்த்தேன்.
தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு வணக்கம். சீமான் அவர்கள் வந்து கேவலத்தை பத்தி எல்லாம் நான் பேச மாட்டேன்னு சொன்னாரு. அவரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபதாயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் அக்காவுடைய காலடியில கிடப்பாராம். அது மட்டும் இல்லாம அக்கா ஒரு அதிர்ச்சி தகவல் இப்ப என்கிட்ட சொன்னாங்க. என்ன அதிர்ச்சி தகவல் பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்துல இருந்து ஜெனிவா ஜெனிவால இருந்தும் மதுரை கார்த்திக் அந்த நபர்கள் நபர் மூலியமாவும் மற்றும் பல நபர்கள் மூலியமா இவருக்கு வந்து டைமண்ட் வாட்சி, தங்க ஆபரணங்கள், வைரக்கல் பதிக்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் எல்லாமே வந்து சுச சுவிட்சர்லாந்து ஜெனிவால இருந்து சீமான் அவர்களுக்கு வருமா. அந்த நகையெல்லாம் வந்து போட்டு பார்த்துட்டு அழகு பார்த்துட்டு இரவு பார்த்துட்டு மறுநாள் காலையில சீமான் அவர்களுடைய தாயார் ஊரான இளையாங்குடிக்கு வந்து எடுத்து போய் கொடுத்துருவாராம். அந்த நகையை அந்த அவங்களுடைய தாயார் என்ன பண்ணுவாங்கன்னா பூமி கடையில புதைச்சு வைப்பாங்களாம். அப்ப அதாவது லட்சம் அப்பவே வந்து அந்த ஆபரணங்களுடைய மதிப்பு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல இருந்திருக்கு. அப்ப இவருக்கு தொடர்ச்சியா இப்ப வந்து இந்த இந்த பல ஆண்டுகளாக வந்து ஜெனிவால இருந்தும் சுவிட்சர்லாந்துல இருந்தும் வேற பல நாடுகள்ல இருந்து வந்து அவருக்கு வந்து தங்கமும் வைரம் வைடூரியங்கள்லாம் வந்திருக்கு. அதோடைய மதிப்பு கோடிக்கணக்குல இருக்கு. மீதி தகவலை அக்கா சொல்லுவாங்க.
ஆனா அ- அ- அம்மா எது சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணி காமிச்சேன் ஞாபகம் இருக்கா? ஒரு செயின் ஃபர்ஸ்ட் ப்ரூஃப், அதுல வந்து சீமானோட இதை ப- இது பண்ணி ஒரு ஒரு செயின், அதோட எஸ்டிமேஷன் வந்து அந்த வைரத்துக்கும் இதுக்கெல்லாம் வந்து அப்பவே கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம். ம். அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அது பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் நானே பாத்திருக்கிறேன். அது வந்து கொஞ்ச நேரம் அனுப்புறோம், அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடும். அப்படி இருந்தவர் வந்து இப்ப வந்து எனக்கு வாடகை கட்டவே எனக்கு வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் மேல அவரே கேட்டுக்கிறாரு, எனக்கு என் மேல இன்கம் டாக்ஸ் ரேட் போடுங்க பாக்கலாம் பாக்கலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் வந்து அஹ், முதலமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து கொஞ்சம் இவருக்கு மேல கொஞ்சம் இன்கம் டாக்ஸ் என்னன்னு பார்க்க வச்சு, இப்ப அந்த செயின் நாங்க சொன்னோம் இல்லையா, அந்த அந்த டைமண்ட் வைரத்தது, அது இப்ப இருக்குதா சீமான் கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரால் சொல்லவே முடியாது. சோ இது எதுக்கு நாங்க சொல்றோம் அப்படின்னா, இப்ப எப்படியும் நாங்க கேஸ் எடுத்துக்கிறோம், மக்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும். அப்படியே இந்த கொஞ்சம் இந்த- இந்த இன்கம் டாக்ஸ் விஷயமும் கொஞ்சம் எடுத்து எங்கன்னு வந்து ஃபண்டிங் ஆயிட்டு இருக்குது. அவர் இப்ப பேச நான் உண்மையிலேயே வாடகை நேத்து கூட சொன்னாரு, எனக்கு வாடகை கட்டவே காசு இல்லை அப்படின்னாரு. அது உண்மையா இல்ல ச- சுவிட்சர்லாந்துல இருந்து ஃபண்டிங் ஆயிட்டு இருக்குது உண்மையா? இதெல்லாம் கொஞ்சம் தோ- உள்ள போய் கொஞ்சம் திமுக அரசு கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சு இல்லம்மா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள
ஓகே, கொஞ்ச நேரம் பாரு.
என்ன அங்கேயே அங்கேயே கிளம்பி வருமா? ஓ,
ஸோ எனக்கு விஜயலட்சுமி அக்கா உங்கள்கிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, ஏதாவது ஒன்று சொல்லணும். நீங்கள் ரெண்டையும் கலந்து சொல்றீங்க. ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு பத்தாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் அவர் உங்களை தேடி வந்தாரு, யாரு சீமான் அண்ணா வந்து உங்களை தேடி வந்து கேட்டாரு அப்படின்றது உண்மையா? இல்ல ஜெனிவா சுவிட்சர்லாந்துலேருந்து அவருக்கு வந்துட்டு வைர நெக்லஸ் அப்புறம் என்னென்னமோ வைரத்திலேயே எல்லாம் வந்துச்சு. ஒருத்தனுக்கு வைரத்திலேயே எல்லாம் வருது, தங்கத்திலேயே வருது. உங்க காலடியில அந்த அம்மனி சொன்னாங்களே, உங்க காலடியில பத்தாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் உட்கார்ந்து இருக்கணும்னு அவருக்கு தலையெழுத்தா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இடையில இதுக்கு முன்னுக்கு ஒரு வாட்டி அவர் மேலே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணீங்க, நடவடிக்கை எடுக்கணும் நீங்கள். அப்புறம் கொஞ்ச நாளாக காணாவே போயிட்டீங்க. அப்போ கூட உங்களுக்கு உடம்பு முடியல, நான் உங்களுக்கு உடம்பு முடியல, உங்கள் சூழ்நிலை எல்லாத்தையும் மதிக்கிறேன்க்கா. பட் என்ன சொல்கிறேன், ஒன்று எடுத்தீங்கன்னா முழுசாக எடுத்துகிட்டு போயிருங்க, இல்லையா விட்டுருங்க. திருப்பி மறுபடியும் வரீங்க. சரி, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு இந்த வாய் வந்து சொல்லுதுல, என்னது, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு வைரம் வந்துச்சு, வைடூரியம் வந்துச்சு எல்லாம் சொல்றீங்களே, ஏன் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு வரும்போது வாயை மூடிட்டு இருந்தீங்க? அப்பயே இந்த அரசோட கவனத்துக்கு கொண்டு வந்து அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உண்மையாலேயே நீங்க ஒரு குட் கேரக்டர், ஒரு தேசியத்தை மதிக்கிற ஒரு குட் கேரக்டர். அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறாங்களாம், பூமிக்குள்ள புதைக்கிறாங்களா, எல்லாம் தெரியும் தானே. தெரிஞ்சு நீங்களும் கூட சேர்த்து தானே. ஏன் அதுல ஒரு ரெண்டு கல்லாவது உங்களுக்கு கிடைக்கும் தானே. இன்னைக்கு எந்த கல்லும் கிடைக்கல, உங்க தலையில கல்லை தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே நீங்க ஒரு கதையை கொண்டு வரீங்க. சரிக்கா, ஏதோ நீங்க பண்ணுங்கக்கா, ஏதோ பண்ணுங்க, எதையாவது ஒண்ணு சொல்லுங்கக்கா. ஆ, சும்மா எல்லா கதையும் குழந்து குழப்பாதீங்கக்கா. பார்த்தேன் உங்க முகத்துல அம்புட்டு சந்தோஷம், திடீர்னு பார்த்தா கவலையா இருக்காக்கா, திடீர்னு பார்த்தா சந்தோஷமா இருக்கிற அண்ணிய மாதிரி நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கிறக்கா. பிரதர், நீங்க வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ இல்லையோ, என் அண்ணனுக்கு என்னுடைய சப்போர்ட் எப்போதும் இருக்கு. நான் மலேசியால பிறந்து வளர்ந்ததெல்லாம் நான் மலேசியா தான், சரியா? ஒருவேளை இங்கிருந்து எனக்கு ஒரு ஓட்டு போடுற வாய்ப்புன்னு ஒன்று கிடைச்சிச்சுன்னா அந்த ஓட்டு எங்க அண்ணன் சீமானுக்கு தான், சரியா? நன்றி, வணக்கம்.